வணக்கம். இன்றைக்கி நல்ல சுவையான கேரளா ஸ்பெஷல் Kalathappam எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கப் பச்சரிசி எடுத்துருக்கிறேன். அதை 2-3 தடவை தண்ணியில் நல்லா கழுவிட்டு 3 மணி நேரம் ஊற வச்சு எடுக்கணும். அரிசியை நல்லா கழுவிட்டு 3 மணி நேரம் அப்படியே ஊற வச்சிடலாம். அரிசி ஊறினதும் நம்ம இந்த அரிசியை எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு அன்னைக்கு வேக வச்ச சாதத்தில் ஒரு கையளவு எடுத்து இது கூட சேர்த்துடலாம். அடுத்து ஒரு கையளவு துருவின தேங்காய் இதில் போட்டுடலாம். கொஞ்சமாக இடித்த சுக்கு இது கூட சேர்த்துருக்குறேன். 5-6 ஏலக்காய் வாசனைக்காக சேர்த்துருக்குறேன். தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துருக்கேன். அடுத்து டேஸ்ட்டுக்காக நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்குறேன். உங்களுக்கு எவ்வளோ இனிப்பு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி அளவு சேர்த்துக்கோங்க. அடுத்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா ஆப்பு மாவு பதத்துக்கு நல்லா பபுள்ஸ் வர அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கிடணும். எவ்வளோ நல்லா அரைக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி நல்லா சாஃப்டாக கிடைக்கும். அடுத்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். அடுத்து குக்கர் அடுப்பில் வச்சு தேவையான அளவு நெய் ஊற்றிடலாம். நெய் சூடானதும் நம்ம சின்ன சின்னதாக வெட்டி எடுத்து வச்சுருக்கிற தேங்காயை இதில் போட்டு நல்லா வறுத்து விட்டுடலாம். தேங்காய் நல்லா வறுபட்டுட்டு இருக்கும்போதே குக்கரை இது மாதிரி பண்ணி நெய் எல்லா இடமும் ஸ்ப்ரெட் ஆகும்படி செய்துவிடணும். தேங்காயை சின்ன சின்ன துண்டு துண்டாக போட்டிருக்கனால அது கொஞ்சம் பொரிஞ்சு கிடைக்கிறது கொஞ்சம் நேரம் ஆகும். பாருங்கள், இது மாதிரி தேங்காய் நல்லா பொரிஞ்சு வந்ததும் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மாவை இதில் அப்படியே ஊற்றி விட்டுடலாம். இந்த பொரிஞ்ச தேங்காய் எல்லா இடமும் நல்லா மிக்ஸ் ஆகி கிடைக்கணுன்னா லைட்டாக இப்படி ஸ்பூனை போட்டு கிண்டி விட்டுருங்க லைட்டாக. மாவு கொஞ்சம் சூடாக தொடங்கினதும் நம்ம குக்கரில் மூடியில் உள்ள ரப்பர் அப்புறம் விசில் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு மூடியை மூடி வைக்கணும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு தான் இதை வேக வச்சு எடுக்கணும். இது வேகிறதுக்கு 20லேருந்து 25 நிமிஷம் வரைக்கும் ஆகும். பாருங்கள், நம்ம வச்சுருந்த Kalathappam சூப்பராக ரெடி ஆகிட்டு. சைடெல்லாம் ஒரு சின்ன கத்தியோ இல்லைன்னா ஸ்பூனோ போட்டு நல்லா இலக்கி கொடுத்துட்டு நம்ம இப்படி எடுத்து கமத்தி தட்டினோன்னா இதே மாதிரி அழகாக இலையை கிடச்சிரும். பாருங்கள், Kalathappam சூப்பராக கேக் மாதிரி கிடச்சிருக்கு.
டேஸ்ட்டும் நல்லா சூப்பராக இருக்கும். பாருங்கள், ரொம்பவே சாஃப்டாக பஞ்சு போல் வந்திருக்கு. ஒரு தடவை செய்து கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களுக்குலாம் ரொம்பவே பிடித்தமான ஸ்நாக்ஸ் ஆகிடும் இது. வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு பலகாரம் இது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி.